கர்த்தருடைய முதல் அன்பான அருமையான விசுவாசி ஒருத்தர், கர்த்தருடைய முதல் விசுவாசி, அற்புதமான விசுவாசி யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். முதல் விசுவாசிங்க ஆபிரகாமா? யாரு? ஆபேல். ஏன்னா ஆதாமை குறித்து கூட பெருசா நாம வாசிக்கிறது இல்ல. பாவம் ஆதாமு தப்பு பண்ணிட்டாரு தப்பு பண்ணிட்டாருன்னு தான் பெருசா வாசிக்கிட்டு இருக்கிறோம். ஆதாமை போல உடன்படிக்கையை மீறினார்கள், அப்படித்தான் ஆதாமை போல நல்லது செய்தார்னு ஒரு இடத்துல கூட வாசிக்கிறது இல்லை. ஆனாலும் நம்ம நம்புகிறோம், பின்னாளில் ஆதாம் அந்த தோலுடையெல்லாம் ஆண்டவர் தச்சு போட்டதுனால அவர் ஒரு விசுவாசித்திருப்பார். நமக்கு அதை விட்டுறலாம், அது ஒரு டிபேட்டபிள் சப்ஜெக்ட். முக்கியமா எங்க போறோம் அடுத்து? ஆபேல். தெளிவாய் வசனம் சொல்லுகிறது, அவர் சரியான விசுவாசி. அந்த சரியான விசுவாசிக்கு கிடைத்த பலன் என்ன? சாவுங்க. ஃபர்ஸ்ட் கர்த்தருடைய விசுவாசிக்கு கிடைத்தது சாவு. இன்னைக்கு நமக்கு ஏதோ அநீதி இழைக்கப்பட்டதாக நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு பேசிட்டா போதும், மிகப்பெரிய அநீதி எனக்கு இழைக்கப்பட்டிருக்கிறதுன்னு கர்த்தரிடத்துல போய் குய்யோ முறையோன்னு பேசி அங்கு அவருக்கு பழி வாங்குவாரா என்று காத்து கொண்டு இருக்கிறோம். சில இடங்களை வேதவசனம் சொல்லுகிறது, பழி வாங்குதல் எனக்குரியது, என்ன செஞ்சிருங்க, என்கிட்ட விட்டுருங்க அப்படின்னு சொன்னா அந்த குரோத மனப்பான்மையை குறைப்பதற்காக கர்த்தர் சொல்லுகிறார். இதையே சாக்கா வச்சுக்கிட்டு, ஆண்டவரே நல்ல வேலை இதை சொன்னீங்க, கோடாரி எடுத்துட்டு போய் வெட்டலான் இருந்தேன், இந்தாங்க கோடாலியை பிடிங்க, நீங்க பாத்துக்குங்க, நான் வெயிட் பண்றேன், நீங்க பழி வாங்குறது எனக்குரியதுன்னு சொன்னீங்க, நான் வெயிட் பண்றேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. நம்மளை போட்டு தள்ளிடுவார் ஆண்டவர். உண்மையான குணாதிசயம் என்பது பழி வாங்குதல் கர்த்தருக்குரியதுன்னு வெயிட் பண்ணி அவர் பழி வாங்க வைக்கிறது அல்ல, ஆண்டவரே தயவு செய்து பழி வாங்கிறாதீங்கன்னு போய் நிக்கிறது. That's a true grace of God. ஸ்தேவான் அப்படித்தான் பண்ணார். இவர்கள் பாவத்தை இவங்க மேல என்ன பண்ணாதீங்க, சுமத்தாதிரும். எனக்கு அன்பானவர்களே, எது கிரேஸ் ஆஃப் காடுங்கிறத புரிஞ்சுக்கணும்.